வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர் சொக்கிக்குளம், பழங்கானத்தமான யுவ திருமங்கலம், மேலூர் உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. நண்பர்களே, இந்த ஏழு உழவர் சந்தைகளில் விற்கப்படும் காய்கறிகள் விலை விவரம் தெரிஞ்சுக்கலாம். உருட்டு தக்காளி ஒரு கிலோ இருபத்தி ரெண்டு இருபது, நாட்டு தக்காளி இருபத்தி எட்டு, சின்ன வெங்காயம் முப்பத்தி ஐந்து நாற்பது, பெரிய வெங்காயம் முப்பத்தி நாலு முப்பது, கீரி கத்திரிக்காய் முப்பத்தி நாலு முப்பது, கம்மா கத்திரிக்காய் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஆறு, கொடைக்கானல் கேரட் ஐம்பது நாற்பத்தைந்து, ஊட்டி கேரட் எண்பது எழுபது, வெண்டைக்காய் இருபது பதினாறு, தேங்காய் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஆறு, முருங்கைக்காய் ஐம்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு, சோயா நூற்றி இருபது நூற்றி பத்து, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி இருபது நூற்றி நாற்பது, பட்டர் பீன்ஸ் சிறியது நூறு எண்பது, பெங்களூர் உருளைக்கிழங்கு முப்பத்தி ஐந்து முப்பத்தி எட்டு, நூல்கோல் முப்பத்தி நாலு முப்பது, சவ் சவ் பதினெட்டு இருபது, பாகற்காய் பெரியது இருபத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு, பாகற்காய் சிறியது நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது, பாகற்காய் மீடியம் சைஸ் முப்பத்தைந்து முப்பது, அவரைப்பட்டை ஐம்பத்தி ஐந்து அறுபது, அவரை பெல்ட் அறுபது, அவரை நைஸ் ஐம்பது நாற்பத்தைந்து, கொத்தவரை இருபத்தி ஆறு முப்பது, முட்டைக்கோஸ் இருபத்தி ஆறு முப்பது, காலிஃப்ளவர் இருபத்தி ஐந்து பதினைந்து, பீட்ரூட் முப்பத்தைந்து முப்பது, ஊட்டி பீட்ரூட் நாற்பத்தி ரெண்டு, முருங்கை பீன்ஸ் அறுபது அறுபத்தைந்து, முள்ளங்கி இருபது பதினெட்டு, காளான் இரநூறு கிராம் நாற்பத்தைந்து நாற்பதுங்க. இதோடு நம்ம உழவர் சந்தையில் பழங்கள், கீரைகள், இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, மல்லி, பூண்டு, மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க. நண்பர்களே, உழவர் சந்தையில் விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. எங்கள் சேனலில் கடல் மீன் விலை, பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.